Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பு கணக்கு பாடம். கணக்கு பயிற்சி புத்தகத்தில் இரண்டாவது பாடத்தின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வளரறி மதிப்பீடு ஆவண்ணா இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆவண்ணா இதான் சரியான பதில். இரண்டாவது ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க. இச்சதுரத்தின் பக்க நீளம் ஒரு சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்பட்டுள்ள பகுதியின் சுற்றளவை காண்க. இதுக்கு சரியான பதில் ஆனா எட்டு சென்டிமீட்டர். மூன்றாவது கேள்வி, எண்பத்தி நான்கு வகுத்தல் நான்கு. இதை வகுத்து போடும்போது சரியான விடை இருபத்தி ஒன்று அப்படின்ட்டு வரும். ஆனால் இதுதான் சரியானது, அதை செக் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது கேள்வி பாருங்க. முப்பத்தி இரண்டு மற்றும் பதினான்கை அருகிலுள்ள பத்துக்கு தோராயப்படுத்தி கூட்டினால் கிடைக்கும் தோராய மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான பதில் ஈஎன்ஆ நாற்பது. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ஆறாவது கேள்வி, நூறு வகுத்தல் நான்கு. நூறை நாலால் வகுத்து போட சொல்கிறாங்க. விடை ஆவண்ணா இருபத்தைந்து. ஏழாவது கேள்வி, அருகிலுள்ள பத்துக்கு தோராயப்படுத்தும் போது ஐம்பதுக்கு தோராயப்படுத்தப்படும் எண்ணை தேர்ந்தெடு. ஆவண்ணா நாற்பத்தி ஐந்து. எட்டாவது கேள்வி, ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க. இச்சதுரத்தின் பக்க நீளம் ஒரு சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்பட்டுள்ள பகுதியின் சுற்றளவு டேஷ் சென்டிமீட்டர் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஈஎன்ஆ. ஒன்பதாவது கேள்வி, ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க. கோமதி வயலை சுற்றி பாதி தூரம் நடந்தாள் எனில் அவள் சென்ற தூரம் டேஷ் இருபத்தி நான்கு மீட்டர். பத்தாவது கேள்வி, அறுபத்தைந்து மற்றும் நாற்பத்தி நான்கை அருகிலுள்ள பத்துக்கு தோராயப்படுத்தி கழிக்கும் போது கிடைக்கும் தோராய மதிப்பு முப்பது. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எந்த வடிவத்திற்கு சுற்றளவு காண இயலாது? ஈஎன்ஆ. பன்னிரெண்டாவது கேள்வி, சிறிய சதுரம் ஒவ்வொன்றின் பக்க நீளம் ஒரு சென்டிமீட்டர் எனில் சுற்றளவு பதினெட்டு சென்டிமீட்டர் கொண்ட நிழலிடப்பட்ட பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஈனா இருக்கு பாருங்க, சி இதுதான் சரியான பதில்.
பதிமூன்றாவது கேள்வி, வேறுபட்டதை தேர்ந்தெடு. இந்த நான்கு கேள்விகள் பாருங்கள், எல்லாமே வகுத்தல் கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஈனா தான் இதில் மாறுபட்டிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் வகுத்து பார்த்தீங்கன்னா விடை ஒரே நம்பராக தான் வரும். இந்த ஈனாவுக்கு மட்டும் விடை மாறி வரும். அதனால தான் இதை சூஸ் பண்ணியிருக்கிறோம். பதினான்காவது கேள்விக்கு விடை ஈனா தொள்ளாயிரத்தி முப்பது. பதினைந்தாவது கேள்விக்கு விடை ஆவண்ணா ஆயிரம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. பதினாறாவது கேள்வி, பின்வரும் எந்த கூற்று சுற்றளவு என்ற கருத்தை சரியாக விவரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஈனா பாருங்க, இந்த கூற்று தான் சரியானது. பதினேழாவது கேள்விக்கு ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கு பாருங்க, பத்து மீட்டர், இதுதான் சரியானது. பதினெட்டாவது கேள்விக்கு ஈனா எத்தனை தட்டுகள் தேவை, இதுதான் சரியானது. பத்தொன்பதாவது கேள்விக்கு ஆனா இருக்கு பாருங்க, அதான் சரியானது. இருபதாவது கேள்விக்கு ஈஎன்ஆ அதான் சரியானது. விடைத்தாளில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் குறிச்சிக்குங்க.